Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தேசிய கல்விக் கொள்கை, மூன்று மொழி கல்விக் கொள்கை, என்னப்பா டெய்லியா டெய்லி பேசித்தானே ஆகணும். ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள அதை போல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியதற்கு பிறகு ஆதாரங்கள் எடுத்து போட்டுதானே ஆகணும். தேசிய கல்விக் கொள்கை, மூன்று மொழி கல்விக் கொள்கை, ஹிந்தி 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 ஹிந்தின்னு சொல்றாரு இல்லைங்களா?
அண்ணா மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி ஏழு ஏழு போடுங்க. அண்ணா மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி ஏழு ஏழு போடுங்க. சாப்பிடணும்னே பார்டர் தன்னா சாப்பிடணும் தலைவா. சாப்பிடணும்னே பார்டர் தன்னா சாப்பிடணும் தலைவா. போர்டை படிக்கணும் தலைவா.
ஒருத்த மானம் போச்சுன்னு சொன்னீங்களாடா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிடணும்னே பார்டர் தன்னா சாப்பிடணும் தலைவா.
சோத்துக்கு பிய திங்கிற நாய்களா?
தற்குறிமலை படிக்க போனது எங்கங்க? லண்டன்ல. மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல மோடி அவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை, மூன்று மொழி கல்விக் கொள்கை தான் ஏத்துக்க மாட்டாங்கன்னு பார்த்தா, அவங்க கட்சியோட மாநில தலைவர் தற்குறிமலை அவர் ஏங்க லண்டனுக்கு போனாரு? நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்நிய மொழி, அடிமை மொழி ஆங்கிலத்தை படிக்கிறதுக்கு எதுக்காக லண்டனுக்கு போனாருங்க? அதுவும் படிக்க போன இடத்துல கூட சும்மா இல்லைங்க. லண்டன்ல உட்காந்தீங்கன்னே நான் யார் தெரியுமா, என்னை எப்படி லண்டன்ல புகழ்ந்து தள்ளுறாங்க பாருங்க சொல்லி. லண்டனுக்கும் இவருக்கும் சம்பந்தமே கிடையாது. இவர் யாருன்னே லண்டன்ல தெரியாது. இருந்தாலும் பாருங்க, என்னமோ லண்டனோட தலைவரே இவர் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் என்ன லண்டன்ல எப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க பாருங்கன்னு சொல்லி வீடியோவை பரப்புங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம லண்டன்ல உட்காந்தினா அவர் செட்டப் பண்ணி இங்க செட்டப் பண்ணி வச்ச வார் ரூமை ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. ஊருக்குள்ளவும் நாட்டுக்குள்ளவும் உலகத்துக்குள்ளவும் நிறைய விஷயங்கள் ஏகப்பட்ட ஒவ்வொரு நாள் நடந்துட்டே இருக்கு. நம்ம தான் ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நண்பர்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் தற்கூரி மலையோட லண்டன் அலப்பற இவரை யார் என்று தெரிகிறதா?
இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சேச்சா, என்னங்க இது? அவர் காதுல வந்தா கோச்சிக்க போறாருங்க. என்னப்பா இது, பிரிட்டிஷ் இளவரசர் கூட என்ன கம்பேர் பண்ணி என்ன நீங்க அசிங்கம் பண்றீங்கன்ட்டு சண்டைக்கு வந்துட போறாரு. பிரிட்டிஷ் இளவரசருக்கும் மேலானவர் இவரு. இவரு லண்டன்ல படிச்சுருக்காரு இல்லைங்களா? அந்த லண்டனுக்கு படிக்க போன இடத்துல பாருங்க, ஏதோ ஒரு மீட்டிங்ல இவர் கலந்துக்கிறாரு. அந்த மீட்டிங் சம்பந்தமான வீடியோ தான் வைரல் ஆகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? வைரல் ஆகல, வைரல் ஆக்கப்படுகிறது. என்னப்பா இவ்வளவு ஃபயரா எடிட்டிங் பண்றாங்களே. தற்குறி மலை வேற பாருங்க, அந்த வீடியோல ஸ்மார்ட்டா கோட்டு சூட்டு டையெல்லாம் கட்டின்னு இருக்காரு. படு பயங்கரமா பேசினுக்காரு. என்ன பேசினா சாதாரண பேச்சா? என்னமோ நீங்க தமிழ்நாட்டுல தற்குறி மலைன்னா அவருக்கு பேர் வச்சு சுத்தி நிக்கிறீங்க. லண்டன்ல பாருங்க அவருக்கு கிடைச்ச மரியாதை.
எந்த சாரே எந்த சாரே செம்ம கொலவெறி மாசு சாரே, செம்ம கொலவெறி மாசு சாரே. எங்க தலைவருக்கு ஈடாக முடியுமா ஒரு பயலாவது யாராவது தமிழ்நாட்டில்? இந்த மாதிரி தான் கடந்த இரண்டு தினங்களாக தற்குறி மலையோட வார் ரூம் ஸ்டாஃப்ஸ் இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி பாருங்க பாருங்கன்ட்டு பரப்ப விட்டுனேங்கிறாங்க. சரி பாருங்க பாருங்கன்னு சொல்றாங்களே, இன்னாதான் பார்க்க சொல்றாங்கன்னு சொல்லி எட்டி போய் பார்த்தா அப்பதான் புரியுது இந்த வீடியோவுக்கு பின்னணியில் இருக்கிற உண்மை. ஏதோ தற்குறி மலையோட வார் ரூம் ஸ்டாஃபுங்க பில்டப் பண்ற அளவுக்கு இவர் என்னமோ லண்டனுக்கு போயிட்டு அங்க ஏதோ ஒரு மீட்டிங், மிக முக்கியமான அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, லண்டன் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மீட்டிங்ல சீஃப் கெஸ்டா இவரை வர வச்சு உங்க ஆலோசனை சொல்லுங்கன்ற ஒரு ரேஞ்சில் கலந்து கொண்ட மீட்டிங்லாம் இல்லைங்க அது. இந்த மீட்டிங்ல அவர் எதுக்கு கலந்துக்கினாரு, என்ன பேசினாரு, இந்த மீட்டிங்ல நீங்க தான்ப்பா கலந்துக்கின்னு பேசணும்ட்டு அவரை யார் வரவழைச்சி அவரை பேச வச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பாருங்க. எங்கேயும் பாருங்க, பெரிய பெரிய அரசாங்கத்தெல்லாம் வச்சு தோண்டி எட்டணும்னு அவசியமே கிடையாது. அந்த போர்ட்லயே இருக்குது பாருங்க. அவங்க உட்காந்து பேசினுக்கிறா, அவங்க தலைக்கு மேலேயே இருக்கு இல்லைங்களா டிஜிட்டல் போர்டு. அந்த டிஜிட்டல் போர்ட்லயே இருக்கு பாத்தீங்களா, ஃப்ரம் சர்வீஸ் டு லீடர்ஷிப். லண்டன்ல தான் இவர் படிக்க போயிருக்காரு, காசு கட்டி படிக்க போயிருக்காரு. இவர் ஏதோ ஒட்டுமொத்தமான உலக அரசியலை கரைச்சி குடிச்ச அரசியல் ஞானி என்கின்ற காரணத்திற்காக இவருக்கு ஃபிளைட் டிக்கெட் போட்டு லண்டன் அரசாங்கம்லாம் இவரை கூட்டின்னு போய் உட்கார வைக்கல. இவர் படிக்க போயிருக்காரு. லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டு, ஆக்ஸ்போர்டு என்பது அந்த யூனிவர்சிட்டி பேர் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஏரியாவோட பேர் ஆக்ஸ்போர்டு. அந்த ஆக்ஸ்போர்டு என்கின்ற பகுதியில் அமைந்துள்ள எக்கச்சக்கமான யூனிவர்சிட்டிஸ், அந்த யூனிவர்சிட்டியில, ஆக்ஸ்போர்டில் அமைந்துள்ள அந்த யூனிவர்சிட்டியில படிப்பதற்கு பல நாடுகளிலிருந்து பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி அங்க இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில ஏதோ ஒரு கோர்ஸ், பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு கோர்ஸ், ஏன்னா தமிழ்நாட்டை எல்லாம் பொலிட்டிக்கல் எல்லாம் கரைச்சி குடிச்சு முடிச்சிட்டாரு, மிச்சம் மீதி உலக அரசியலை கரைச்சி குடிப்பதற்காக பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு லண்டனுக்கு போய் படிச்சுருக்காரு. அப்படி படிக்க போன அந்த லண்டன் யூனிவர்சிட்டியில ஒரு முறை இருக்கு. முறை என்று சொல்வதை காட்டிலும் அங்குள்ள யூனிவர்சிட்டியோட சராசரி வழக்கம்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு அறிமுக உரை ஒன்று நடத்துவாங்க. நீங்க யாரு, எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணியிருந்தீங்க, என்ன பண்ண போறீங்க, படிச்சுட்டு போய் என்னென்ன சாதிக்க போறீங்கன்ட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட அறிமுக உரை ஒவ்வொரு சண்டேவும் நடக்குமா. இங்க இருக்கிற தற்குறி மலை வார் ரூம் ஸ்டாஃப்ஸுங்க இந்த வீடியோவை ஃபயர் பண்ணி எடிட்டிங்லாம் பண்றாங்க இல்லைங்களா, இந்த வீடியோவுக்குள்ள இருக்கிற அந்த நிகழ்வு என்பது சராசரி அங்குள்ள ஒவ்வொரு மாணவர்களுக்கு நடத்தப்படும் அறிமுக உரை நிகழ்வு தான் அது. அந்த ஸ்டேஜில் உட்காந்துட்டு உங்க தலைக்கு மேலேயே டிஜிட்டல் போர்டு இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த டிஜிட்டல் போர்டில் இருக்கிற அந்த ஹெட்டிங்கே பாருங்க, from service to leadership. Tharkurimalai I P S ஆபீசர்ல ஆரம்பிச்சு அரசியல் கட்சியோட தலைவர் ஆன வரை என்னென்ன பண்ணீங்க, எப்படி எப்படி உள்ள வந்தீங்கன்னு சொல்ற அறிமுக உரைங்க அது. நடுவுல இவர் உட்கார்ந்து இருக்காரு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் உட்கார்ந்து இருக்கிறது யாருங்க? தோ இவங்க தான் அந்த ரெண்டு பேரு. ஒருவர் பெயர் ஆனந்தி மணி என்பவர், அவங்க ப்ரொஃபசர். அதுவும் எந்த டிபார்ட்மெண்ட்ல? எக்கனாமிக் அண்ட் பப்ளிக் பாலிசி டிபார்ட்மெண்ட்டோட ப்ரொஃபசர் அவங்க. இன்னொருத்தர் பேரு மாயா டூடோர், அவங்களும் ப்ரொஃபசர். எதுல? பாலிடிக்ஸ் அண்ட் பப்ளிக் பாலிசியில. இந்த இரண்டு ப்ரொஃபசர்ஸ்க்கு நடுவில் தான் கோட்டு சுட்டு டையெல்லாம் கட்டின்னு உட்கார்ந்துக்கின்னு தான் யார் என்கின்ற ஒரு அறிமுக உரையை நடத்துறாரு. சேச்சே, உங்களுக்கு பொறாமைங்க. எங்க தலைவர் தற்குறி மலையோட வளர்ச்சியை பார்த்துட்டு உங்களுக்கு பொறாமை. அந்த வைத்தறிச்சல் பொறாமையின் காரணமாக தான் இதை போல நீங்க போய் பேசுங்கிறீங்க. அங்க பாருங்க, எங்க தலைவர் பேசி முடிச்ச உடனேயே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சமயத்திலும் கிளாப்ஸ் எப்படி பொறி பறக்குது பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எங்க தலைவர் தற்கொலை மலை பேச்சு திறமையை பார்த்து வியந்து உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கை தட்டுறாங்க பாருங்க. பாருங்க, பாக்குறோம், பார்க்கத்தானே போறோம், பார்க்கறதுக்காக தானே முழுசா இறங்கியிருக்கோம். யார் தான் அப்படி எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க அப்படின்னு போய் பார்க்க போனா, தோ தொருக்கு பார்த்தீங்களா நோட்டிபிகேஷன். ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு நாட்டுல இருந்து படிக்க போன ஸ்டூடெண்ட்ஸோட அறிமுக உரை நடக்கும் பொழுது அங்கேயே ஹாஸ்டல்லையே, அந்த யூனிவர்சிட்டி ஹாஸ்டல்லையே தங்கி படிக்கிறவங்களுக்கு ஒரு மெயில் நோட்டிபிகேஷன் மாதிரி அனுப்புவாங்களாம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும். யார் யார் ஃப்ரீயா இருக்கீங்களோ சண்டே சண்டே வந்துருங்கப்பா, இந்த மாதிரி உங்க ஊர்ல இருந்து வந்தவங்க உங்க நாட்டுல இருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் யாருன்ற ஒரு அறிமுக உரையை நடத்த போறாரு, அதனால நீங்க எல்லாருமே கண்டிப்பா கலந்து கொள்ள வேண்டும்னு ஒரு மெயில் நோட்டிபிகேஷன் மாதிரி அனுப்புவாங்களாம். அடடே, நம்ம ஊரை சேர்ந்தவர் பேச வராருப்பா, என்னதான் பேசாரு, அவர் யாருன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டல் தங்கி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அவர் ஸ்பீச்சை கேட்கறதுக்காக உட்கார்ந்து நிற்பாங்களாம் போயிட்டு. அந்த மாதிரி தான் இங்கிருந்து படிக்க போன தற்குறி மலை தான் யாரு, ஹிஸ்டரி, ஜாகிரபி, வரலாறு என்னன்ற ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுருக்காரு. கிளாப் பண்ணாங்களேங்க. கிளாப் பண்ணது எடிட்டிங் பண்ணப்பட்டது. முழுசா பாருங்க, அவர் பேசினுக்கும் போதே கிளாப் பண்ணல, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட கிளாப் பண்ணல. அந்த கிளாப்ஸை பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற ப்ரொஃபசர்ஸ் கேட்டு வாங்குறாங்க. அவருக்காக அந்த ப்ரொஃபசர் கிளாப்ஸை கேட்டு வாங்கும்போது என்ன தோணுதுன்னா, ஏப்பா என்னப்பா அது, அவர் பாட்டுக்கு பேசினார அமைதியாகிறீங்க, கொஞ்சமாவது மதிங்கப்பா. உங்க ஊரை சேர்ந்தவர், உங்க நாட்டை சேர்ந்தவர், ஸ்டூடெண்ட்ஸு படிக்க வந்திருக்காரு, பேசினுக்காரு, பேசும்போது அவருக்காக கொஞ்சமாவது ஈவு இறக்கத்தோட கிளாப் பண்ணுங்கப்பா. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்க தலைவருக்காக அந்த ப்ரொஃபசர் கிளாப்ஸை கேட்டு வாங்கினாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில். அங்க பாருங்க, எந்திரிச்சு நின்னு கை தட்டினாங்களே, கை தட்டினாங்க எந்திரிச்சு. ஆனா முழுசா பார்க்கணும், எடிட்டிங் பண்ணி போடக்கூடாது, விட்டு வீடியோ எல்லாம் முழுசா போடணும். எதுக்காக கை தட்டினாங்க? ஏங்கப்பா, லண்டன்ல இருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாத உலக அரசியல்லாம் இப்படி பேசுறாரே, இவரை லண்டன் பிரைம் மினிஸ்டர் உடனடியாக இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர் தூக்கி வெளியே போட்டு இப்பவே இவர் தூக்கி அந்த சீட்ல உட்கார வச்சிருந்தோம், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி எந்திரிச்சு நான் கை தட்டினாங்க. அவர் பேசி முடிச்சுட்டு மூணு பேருமே எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிக்கும் போது பேச்சை கேட்க வந்த சக மாணவர்கள் எல்லாரும் எந்திரிச்சு நின்று சும்மா கிளாப் பண்றாங்க. ஏதோ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒரு கண்டஸ்டன்ட் அதி அற்புதமா படு பயங்கரமா பாடியதற்காக சுத்தி இருக்கிற ஜட்ஜஸ்லாம் ஏஞ்சி நின்று கிளாப் பண்ண மாதிரி இவர் பேசின பேச்செல்லாம் வியந்து பார்த்தெல்லாம் கிளாப் பண்ணல. முடிந்ததா ஆட்டம் தட்டுங்கப்பா கையன்ற ஒரு ரேஞ்சில் அவர் பேசி முடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்க மூணு பேரும். அப்ப கை தட்டுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அப்படியே எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க கை தட்டுறாங்கன்னு பெருமை அடிச்சுக்கிறதுல என்ன பெரிய பெருமை இருக்குங்க.
அங்க உட்காந்து கை தட்டினவங்க எல்லாருமே உலக அரசியல ஒட்டு மொத்தமா கரைச்சி குடிச்ச அதி மேதாவிகளா? அவங்களே படிக்க தான் வந்திருக்காங்க. படிக்க வந்த இடத்துல இன்னொரு படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காக மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்காக கை தட்டுறதுல என்னங்க பெருமை இருக்குன்ட்டு நான் கேட்கலங்க, நான் கேட்க மாட்டோம். லண்டனே கேட்குதுன்றோம். நான் அங்க பிறந்தேன், இங்க வளர்ந்தேன், இங்க படித்தேன், அங்க ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணேன், ஒர்க் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் கட்சி தலைவராக மாறினேன்ற ஒரு அறிமுக உரையைத்தான் பாருங்க ஜவ்வு மிட்டாயை விட மோசமா இழு இழு இழுத்து சொல்லுங்க. சரி, சக மாணவர்கள் போனா போட்டோன்னு கை தட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வரும்போது பேச்செல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சுத்தி நின்று எல்லாரும் கை கொடுத்தாங்களே, கை கொடுக்கல, குலுக்குனாங்க. ஏதோ வச்சிருக்கிற அந்த கையை வெட்டி இந்தாப்பா உன் பேச்சுக்கு என்னோட கிஃப்ட்னு சொல்லி எல்லாரோட கையை வெட்டி அவர்கிட்ட கொடுத்தாங்களா? கை குலுக்குனாங்க. அந்த குலுக்குன கை கூட எது குலுக்குனாங்க? யார் குலுக்குனாங்க? லண்டன் சிட்டிசன்ஸா குலுக்குனவங்களாம்? இவரை போலவே இங்கிருந்து படிக்க போன ஸ்டூடெண்ட்ஸுங்க. சுத்தி இருக்கவங்கள ஒரு சிலர் மட்டுமே, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான ஒரு சிலர் மட்டுமே தான் அவருக்கு கையை குலுக்கின்னு பேசின்னு போட்டோ எடுத்துனுக்குறாங்க. பில்டப் பண்ணினுக்கிற அந்த மியூசிக்கையும் எடிட்டிங்கையும் கட் பண்ணிட்டு அவங்க உண்மையிலேயே அதுக்குள்ள என்ன பேசுறாங்கன்னு உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் என்ன பேசுறாங்க. சார் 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 நானும் உங்க ஊர் தான் சார், தெரியும் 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 தெரியும். பார்த்தேன் அப்பவே மேடையில் நான் பேசினுக்கும் போதே இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நினைச்சு கையெல்லாம் தட்டினீங்க இல்லைங்களா? அப்பவே தெரிஞ்சுங்க நீங்க நம்ம ஊரை சேர்ந்தவர் தான் சொல்லி. என்ன பண்ண போறீங்க? நான் ஒன்றும் பண்ண போறதில்ல சார், உங்களை மாதிரியே மூணு மாசம் கோர்ஸ் படிக்க வந்திருக்கேன் நான். படிச்சு முடிச்சு என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணலான்னு யோசிச்சிருந்தேன் நான். இப்பதான் நீங்க வந்துட்டீங்க இல்லைங்களா, உங்க கூடவே சேர்ந்து அரசியல் பண்றேன் நான். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, நீங்க உங்க சூப்பர்ண்ணே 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 சூப்பர்ண்ணே, உங்க கோர்ஸை முடிச்சுட்டு நேராக நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்துருங்கண்ணே. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு என் கட்சி ஆஃபீஸ் எங்க இருக்குன்ட்டு கேட்டு வந்துருங்க. ஆனா கட்சி ஆஃபீஸ்க்குள்ள வந்து என் பேரை கேட்டா யாருக்கும் தெரியாது. ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்ட் இல்லைன்னா கேமரா ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு கேளுங்க, டக்குன்னு நான் இருக்கிற ரூமை காட்டுவாங்க, நீங்க உள்ள வந்துருங்க. எங்க கட்சியோட மெம்பர்ஷிப் ஐடி கார்டை உங்களுக்கு போட்டு எங்க ஜோதியில உங்களையும் ஐக்கியமாக்கிறேன். வந்து ஐக்கியமாவது இருக்கட்டுங்க, இப்ப செல்ஃபியில் ஐக்கியமாவோம். நல்ல வேலை, எங்க மறந்துடுவீங்களோன்னு நினைச்சிடானு. கொடுங்க கொடுங்க கொடுங்க, செல்ஃபி நீங்க எடுக்காதீங்க. நீங்க எடுத்தீங்கன்னா எனக்கு பேர் கம்மியாக தான் வரும். உங்க செல்போன் வழியா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து நான் எடுக்கிற நடுவில், அப்பதான் என் முகமும் நடுவில் தெரியும், என் பேரும் பெருமையும் கொஞ்சம் நடுவுலயே நிற்கும். அடுத்து யாருப்பா? இல்லைங்க, நீங்க பேசும்போது உங்களுக்கு எதுக்கு கை தட்டினாங்க, ஏன்பா எதுக்காக கை தட்டினாங்கன்னு எனக்கே தெரியாது. சும்மா நான் யாரு எங்கேருந்து வரேன்ற ஒரு ஜஸ்ட் என்னோட இன்ட்ரடக்ஷன் தான் நான் கொடுத்தேன் நான். அதுக்கே கை தட்டுறாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஊரோட மோசமா இருக்கீங்களாப்பா. ஸோ எதுக்காக எனக்கு கை தட்டினாங்கன்ட்டு வேற யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காவது எதுக்கு எனக்கு கை தட்டினாங்கன்ற ஒரு உண்மை தெரிஞ்சு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அந்த உண்மை என்கிட்ட வந்து மறக்காம சொல்லுங்கன்ற ஒரு ரேஞ்சில் போய் நிற்குது பாருங்க அந்த வீடியோவோட ஸ்பீச்சு. ஆனா உன்னே ஒண்ணுப்பா, எங்க ஊர்லயே நான் மீட்டிங் போடுறேன்னா என் பேச்சை கேட்கறதுக்காக சுத்திக்கிற கூட்டத்துக்கு துட்டு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டின்னு வருவோம். என் பேச்சை கேட்கறதுலேருந்து என் கழுத்துல விழுற மாலையிலேருந்து எனக்காக பேசுற பெருமையிலேருந்து எனக்கு தட்டுற கைத்தட்டல் வரைக்கும் எல்லாமே துட்டு கொடுத்து கேட்டு வாங்குறதுப்பா. ஆனா இங்க யார் பெத்த பிள்ளைங்களோ நான் நம்ம நாட்டிலேருந்து வந்தேன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எனக்காக நான் என்ன பேசுனேன்னு கூட தெரியாம கை தட்டினீங்க பாத்தீங்களாப்பா. அதை நினைக்கும் போதுதான் நம்ம ஊரை விட இந்த ஊரே தேவலான்னு தோணுது. இவரை போலவே அங்க படிக்க வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட அறிமுக உரையை கேட்டே தீரணும், கூட சேர்ந்து இவங்களும் பேசியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் யாருக்குங்க? உட்காந்துருக்காங்க இல்லைங்களா அந்த ரெண்டு பேருக்கும் யூனிவர்சிட்டியோட ஸ்டாஃப்ஸு ப்ரொஃபசர்ஸு கேட்டே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இந்த பக்கம் உட்கார்ந்து நிற்கிறது ஏதோ ஒரு நாட்டோட அதிபர் மாதிரியும், அந்த பக்கம் உட்கார்ந்து நிற்கிறது ஏதோ ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் மாதிரியும், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துன்னு பில்டப் பண்றாரு பாருங்க எங்க தலைவன்ற ரேஞ்சில். இங்க உட்காந்து எடிட்டிங் பண்ணி சுத்தி இருக்கிறாங்க. உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு சக மாணவரோட அறிமுக உரை நடக்க போகுது, தவறாமல் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கன்ட்டு மெயில் அனுப்பி சுத்தி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்ச இந்த ஒரு நிகழ்வை இந்த அளவுக்கு பில்டப் பண்றாங்களே. சரி, பில்டப் பண்றது கூட இருக்கட்டுங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா? ஒருத்தர் பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஸரா, இன்னொருத்தர் எக்கனாமிக் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஸரா. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் உட்கார்ந்து இருக்கிற இவருக்கும் இந்த பொலிட்டிக்கலுக்கும் எக்கனாமிக்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? அப்படி என்ன உலக அரசியலையும் உலக எக்கனாமிக்கையும் கரைச்சி குடிச்சிட்டு அவர் வந்து உரை நிகழ்த்துறாரு. அதுக்காக சுத்தி இருக்கிறவங்க ஏஞ்சி கிளாப் பண்ணணுங்க.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
சரி, பண்ணார் இல்லைங்களா இவ்வளவு அலப்பறலாம். ஏன் இப்போ நம்ம ஊர்ல எங்கேயுமே அரசியலை பற்றி படிப்பதற்கு இடமே இல்லையோ, இன்ஸ்டிடியூட்டே இல்லையோ, கல்வி நிலையமே இல்லையோ? ஏன் இங்க நம்ம நாட்டோட கலாச்சாரத்தெல்லாம் விட்டுட்டு லண்டன்ல போயிட்டு படிக்கிறதுக்கு போனார்னு கேட்க வந்தோம், கொசு கட்சி இது சொரிஞ்சோம். எல்லாத்துக்கும் மேல ஆங்கிலம் தான் அந்நிய மொழியாச்சேங்க, அயல் நாட்டு மொழி. அதுவும் பாருங்க, நம்ம அடிமைப்படுத்திய அடிமை மொழி. அந்த அடிமை மொழிக்கு சொந்தமான ஆங்கிலம் ஆழங்கன்றால் லண்டன்ல எதுக்காக தற்குறி மலை போயிட்டு படிச்சாருன்ட்டு சொல்ல சொல்லுங்க. ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்ற ஒரு வகையில மத்தவங்க பாருங்க ஹிந்தி படிக்கணும் நம்ம ஊர்ல இருக்கவங்க, இவரு ஆங்கிலம் படிக்கணும், அதுவும் பாருங்க அரசியலை கத்துக்கணும் லண்டன்ல போயிட்டு.
நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எத்தனை நாளைக்கு அந்த பொழப்பு நடத்துவீங்க? அதனால் நாங்க சவால் விடுறோம். எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆள நினைக்கக்கூடிய கட்சிகள், புது கட்சிகள் எல்லாம் நில்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும், எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும்.
ஏன் இங்கேயே படிக்க வேண்டியதானே ஹிந்தி வழியாக, சமஸ்கிருத வழியாக படிக்க வேண்டியதானே அரசியல்? ஏன்னா புதிய கல்விக் கொள்கை சமஸ்கிருதம் தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அந்த சமஸ்கிருத மொழியில் படிக்க வேண்டியதானே? அட சமஸ்கிருதத்தை கத்துன்னு அரசியல் பண்ண வேண்டியதானே? எதுக்குயா லண்டனுக்கு போனீங்கன்ட்டு சொல்ல சொல்லுங்க. சொல்ல மாட்டாரு. என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊருக்குரிய பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தற்குறி மலை லண்டன்ல இல்ல, உலகத்துல இருக்கிற எந்த நாட்டுல போயிட்டு அரசியலை கத்துக்கணும்னு அரசியல் சம்பந்தமான படிப்பு படிச்சாலும் அதெல்லாம் ஏறாது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தற்குறிமலை யார் என்று தெரிந்து கொள்வதற்கு வேற யாரும் தேவையில்லை, அவரே போதும். அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், நாலே நாலு பருக்க போதுன்றோம். இவருடைய பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. லண்டனுக்கு வேணா டப்பிங் பண்ணி அமுச்சு விடுவோம். ம்
ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதின் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு. ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதின் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி.
சபாநாயகர் யாரு ஆளுநர் யாருன்னு தெரியாத அளவுல குழம்பி போயிருக்கிற உலக மகா அரசியல் மேதாவி. அடுத்து இந்த வாரிசு அரசியல், தலைமுறை தலைமுறை பாரம்பரியம். ம்
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து. அதன் பிறகு அரசியல்.
மண்டையில எதுவும் அடிச்சிட்டாங்களா?
சூப்பர் விளங்கும். இன்னொரு ப்ரொஃபசரு ஏதோ எக்கனாமிக் சம்பந்தப்பட்டவங்க சொன்னாங்க இல்லைங்களா, இவர் பேச்சை கேட்டுங்கிறது இவரோட எக்கனாமிக் எப்படி இருக்குன்னு பாத்துலாங்களா? பாத்துருவோம். ம்
இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி.
மறுபடியும் போடுங்க.
இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி.
டேங்கப்பா, ஒரே ஒரு கோவில், அந்த கோவிலை வச்சு எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டுறாரு பாருங்க. அதுக்கு அடுத்த ஃப்ரேம்ல ஏதோ சொன்னாருங்களே தமிழ்நாடு பட்ஜெட்டை குறித்து, அதையும் போடுங்க.
நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடிங்க. நம்முடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடி. அடுத்த ஆண்டு அயோத்தியாவுக்கு செல்லக்கூடிய ஐந்து கோடி சகோதர சகோதரிகள் அங்கே ஏற்படுத்தக்கூடிய பொருளாதாரம் மட்டுமே
இத்தனை லட்சம் கோடி.
என்னங்க இது திராவிட மாடல் அரசுன்றீங்க? ஆண்டாண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணுகிறாங்க, தமிழ்நாட்டை தூக்கி உயர்த்தி நிறுத்தி வச்சிருக்காங்கன்ற பெருமை எல்லாம் பேசுறீங்க. நம்ம தமிழக அரசோட பட்ஜெட்டே ஒட்டுமொத்தமாகவே மூணு லட்சம் கோடி தானா? ஆனா பாருங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு கோவில் மூலமாகவே அஞ்சு கோடி பேர் மூலமாக அங்க போய் சுத்தி பார்க்குற பட்சத்துல நாலு லட்சம் கோடி வருமானத்தை ஈட்டுறாருங்க. வருஷம் ஃபுல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முழுக்க எவ்வளவு துறைகள் மூலமாக வர வேண்டிய ஒட்டுமொத்தமான மூணு லட்சம் கோடி வருமானத்தை ஒரே ஒரு கோவில் மூலமாகவே நாலு லட்சம் கோடி இழுக்கிறார்னு சொல்லும் போது இவர் எப்பேற்பட்ட உலக பொருளாதார நிபுணராக இருந்தால் லண்டன்ல கூட்டு உட்கார வச்சு இவரை பேசி நிற்பாங்க. ராஜாங்க காலத்துல மிக உயர்ந்த கல் ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா அதை படி பயங்கரமா மியூசியம்ல வச்சு கட்டி காப்பாத்தி பாதுகாக்கிற மாதிரி இவரை நம்ம கட்டி காப்பாற்றணும், பாதுகாக்கணும். மியூசியத்துல வச்சு இல்லை, மக்களுக்கு நடுவில் வச்சுன்றோம். பாராட்டலாம், மக்களுக்கு நடுவால நடுவுல உட்கார வச்சு பாராட்டலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, ராமர் கோவிலுக்கு அஞ்சு கோடி பேர் வருவதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு நாலு லட்சம் கோடி வரோம் சொன்னார் இல்லைங்களா? அது எப்படின்ட்டு இவர் பேசின அந்த நாள் முதலே நாங்க யோசிச்சுக்கிறோம். பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கிட்ட கூட பாருங்க, நாங்க கன்சல்ட் பண்ணி பார்த்தோம், இது எப்படிங்கன்னு வீடியோ போட்டு காட்டி எங்களுக்கும் புரியல புரியலன்ட்டு இவரோட பொருளாதாரத்தோட அந்த அறிவு இருக்கு இல்லைங்களா, அறிவு, அதை பார்த்து ரொம்ப வியந்து போய் இன்னும் பார்த்துருக்குறாங்க. ரியன் பண்ணி ரியன் பண்ணி ரியன் பண்ணி ரியன் பண்ணி பார்த்துனே இருக்கிறாங்க. இது எப்படி எப்படின்ட்டு யாருக்குமே பாருங்க புலப்படலை. ஏன் புலப்படலைன்னா பிராக்டிக்கல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிராக்டிக்கல் இவர் சொல்ற கணக்குக்கு மத்தியில வந்து இடிக்குது. அஞ்சு கோடி பேர் அயோத்திக்கு போனா அதன் மூலமாக நாலு லட்சம் கோடி உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு வருமானம் வரும்னு சொன்னா, இந்த சுற்றுலா பயணிகள் இருக்காங்க இல்லைங்களா, சுற்றுலா பயணிகள் அவங்க எத்தனை கோடி பேர் போய் அதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு வருமானம் வந்ததுன்ற ஒரு டீட்டெயில்ஸை எடுத்தா இவர் சொல்ற இந்த அஞ்சு கோடி பேர் நாலு லட்சம் கோடின்ற ஒரு வருமானத்துக்கு பிக்சர் கிடைச்சிரும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போன சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை, விசிட் பண்ணவங்களோட எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு கோடி. ஒரே ஒரு வருஷத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு விசிட் பண்ண சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு கோடின்னு சொல்லும்போது, அப்போ அஞ்சு கோடி பேர் அயோத்திக்கு விசிட் பண்ணா நாலு லட்சம் கோடி வருமானம் வரும்னு சொன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் முப்பத்தி ரெண்டு கோடி சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்போ கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு அந்த ஒரே ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் சுற்றுலா பயணிகள் மூலமாக வந்த வருமானம் என்பது சுமார் இருபத்தஞ்சு லட்சம் கோடி. இருபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேலெல்லாம் வந்திருக்கணும். ஏன்னா அஞ்சு கோடி பேர் அயோத்திக்கு வந்தாலே நாலு லட்சம் கோடி வருதுன்னு சொல்லும் போது, அப்ப முப்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு இந்நேரம் இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்திருக்கணுமே ஒரே வருஷத்துல, ஏன் வரலங்க? இதே மாதிரிதான் ஒரு சமயத்துல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை மூவாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வைக்கிறீங்களேங்க, அதனால நாட்டுக்கு என்னங்க புரோஜனம்னு கேட்கும்போது, ச்சே என்னங்க இது, என்ன பேசுறீங்க நீங்க? மூவாயிரம் கோடி நீங்க பார்க்காதீங்க, அந்த மூவாயிரம் கோடி சிலைக்காக கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட். மூவாயிரம் கோடியை மூலதனமாக வைத்து மூவாயிரம் கோடி அந்த சிலைக்காக இன்வெஸ்ட் பண்ணி அந்த சிலையை சுத்தி பார்க்க வரவங்க மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடியை நாங்க எப்படி ஈட்ட போறோம் அள்ள போறோம் பாருங்கன்னு சொல்லி மூவாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த சிலையை வச்சாங்க. ஆனால் பிராக்டிக்கல் உண்மையாக அந்த சிலையை பார்க்க சுத்தி பார்க்க வரவங்க மூலமாக வருகின்ற வருமானம் எவ்வளவுங்க? ஒரு வருஷத்துக்கு எண்பது கோடியாம். அப்போ ஒரு வருஷத்துக்கு வெறும் எண்பது கோடி ரூபாய் தான் வருமானம் வருதுன்னு சொன்னா மூவாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண அந்த முதலை எடுப்பதற்கு நாற்பது வருஷம் கிட்ட ஆகுங்களே. நாற்பது வருஷம் கழிச்சு தான் போட்ட முதலுக்கு மேல ஏதாவது லாபம் தேருமான்னு நம்ம வெயிட் பண்ணணும். அந்த நாற்பது வருஷம் வரைக்கும் மூவாயிரம் கோடி முதலீட்டுக்கு எவ்வளவு வட்டி கட்டணுங்க? அஞ்சு கோடி பேர் அயோத்திக்கு வருவதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு நாலு லட்சம் கோடி வருமானம் வரும்னு சொன்னா, அப்ப அயோத்திக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் கையில எவ்வளவு ஆயிரம் எடுத்துன்னு வரணும்ட்டு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்து சொல்லுங்க. நம்ம பாட்டுக்கு டக்குன்னு போற போக்குல ஒரு ஃப்ளோல ஏதாவது ஒரு ஆயிரக்கணக்கான கணக்கை எடுத்து போட, அது மதுவந்தி அக்கா பட்டியலில் போய் சேரத்துக்கா? எட்டாயிரம் கோடி மக்களுக்கு அஞ்சாயிரம் கோடியை பிரிச்சு கொடுக்குற கணக்கை நீங்களே நிறுத்தி நிதானமா அஞ்சு கோடி பேர் வருவதன் மூலமாக நாலு லட்சம் கோடி வருமானம் வரணும்னா ஒவ்வொருத்தரும் அயோத்திக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் எவ்வளவு ஆயிரம் கொண்டு வரணும்னு கணக்கு போட்டு பார்த்து சொல்லுங்க. இதை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் டப்பிங் பண்ணி இங்கிருந்து இவர் பேசுற பேச்சு அமிச்சான்னு வச்சுக்கோங்க. ஏன்பா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்காம்பா, அது ஹிந்தியில கேட்பாங்க வேமா சூசோ இருக்கான்ட்டு. ஹிந்தி வழியா நாங்க கேட்கறோம்ப்பா, உங்களுக்காவது வேமா சூசோ ஆப்கோ ஹே கியா பாத் கரியே ஆப், இத்தனோண்டு அறிவு ஆப்கோ நெய்யே. ஆனா ஆயிரக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அயோத்தி கோயிலுக்கு வர அளவுக்கு என்கிட்ட வசதி தான், நான் ஏன்பா வேலை வாய்ப்பை தேடி ஊரை விட்டு ஊரு போக போறேன் நான் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு. உனக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இல்லையா நகியேன்னு கபி கபி இந்த ஜென்மத்தை பார்த்து அங்க இருக்கவும் கேட்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் தற்கூரி மலைக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தற்கூரி மலை லண்டனுக்கு படிக்கலாம் போல, அவர் பதுக்குன காசை கொண்டு போயிட்டு அங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு என் தமிழ் என் மக்கள்னு ஊரை ஏமாத்துறதுக்கு நடைப்பயணம் போறேன்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த நடைப்பயண சமயத்தின் போது நடைப்பயணத்துக்கு ஃபண்டு போகணும் ஃபண்டு போகணும்னு ஏகப்பட்ட தொழிலதிபர்களை மிரட்டி சேர்த்து வச்ச கோடி கோடியான காசை அங்க கொண்டு போயிட்டு யாருக்கும் தெரியாம இன்வெஸ்ட் பண்றதுக்கு போயிருந்தாரு. அப்படி இன்வெஸ்ட் பண்றதுக்காகத்தான், ஒரு வித வேலைக்காகத்தான் நான் போறேன்னு சொன்னா மாட்டிப்பாங்க இல்லைங்களா? அதனால வேற வழியே இல்லாம சரி சரி போ போ போ, மூணு மாசம் படிக்கிறதுக்கு நீ போறேன்னு சொல்லி நாங்க ஏதாவது சமாளிக்கணும், அங்க போயிட்டு பத்திரமா ஏதாவது பண்ணி நல்லா இருந்து தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி தான் இவர் தொண்ணூறு நாள் வழி அமுச்சு வச்சாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவர் தொலைஞ்சு போலாம் சொல்லிலாம் அமுச்சு வைக்கலுங்க, அவர் படிக்கிறதுக்கு தான் அமுச்சு வச்சாங்க அப்படின்னு சொன்னா சரி படிச்சுட்டு வந்தார் இல்லைங்களா, கோர்ஸ் எல்லாம் முடிச்சிட்டார் இல்லைங்களா? கோர்ஸை முடிச்சோம் கொஞ்சம் கூட அவர் பாருங்க வேமா சூசோ இல்லைன்றது ஒரு ஓரமா இருக்கட்டும், அவர் கூடவே தப்பு கிடையாது. ஆனா அந்த கோர்ஸ் லண்டன்ல போய் முடிச்சோம், அரசியல் எதுவும் கத்துனாமா தெரியலங்க, நாகரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னா அவருக்கு தெரியாது போதுங்களே.
அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிறு கொடுக்கல, மட்டை கொடுக்கல, டாக்ஸ் கொடுக்கல, மயிறு கொடுக்கல, மட்டை கொடுக்கல. அது உட்காந்து காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன். உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீங்கன்னா
உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு. இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாரு, நான் சொல்றேன், நீ சொல்லி பாரு.
அதுக்கு தான் சொல்றது, என்னதான் பாருங்க, உலகத்துல இருக்கிற எந்த மூலை முடுக்கில் இருக்கிற நாட்டில் போய் படிச்சாலும் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது. அரசியல் என்பது உட்கார்ந்து படிக்கிறது கிடையாது, அது தானா மனசுக்குள்ள இருந்து வருதுன்ட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த தற்குறி மலை மட்டும் தான் மட்டும் வாழணும்னு லண்டன்ல போய் படிப்பாராம். இதே மற்றவங்க கிட்ட
மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाहिए, மாடி நான் ஏடி ஏல போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தன்னா சாப்பிடணும் தலைவா.
அடிமை மொழியை கத்துக்காதீங்கன்னு இந்திய மண்டக்குள்ள திணிப்பாராம். இது எப்படி இருக்குது? ஒட்டுமொத்தமா மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இது எப்படி இருக்குன்ட்டு நீங்களே உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.